ஆறாவது நாளாக திற்பரப்பு அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டதால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்தனர். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் மே இருபதாம் தேதி எச்சரிக்கை விடுத்திருந்தது. அதனைத் தொடர்ந்து குமரி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக சுமார் முன்னூறு குளங்கள் நிரம்பியுள்ளன. மேலும் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் பேச்சிப்பாறை அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. பேச்சிப்பாறை அணையில் இருந்து ஆயிரம் கன அடி உபரி நீர் வெளியேற்றப்படுவதால் அந்த நீர் முழுவதும் கோதை ஆற்றில் கலந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் குமரியின் குற்றாலம் என்று அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியில் விழும் தண்ணீர் அளவு அதிகரித்து இதனால் சுற்றுலா பயணிகள் குளிக்கவும் தடை விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் தென்காசி மாவட்டத்தில் குற்றாலம் அருவியில் திடீரென ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிறுவன் உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்புக்காக நுழைவு வாயில் பூட்டப்பட்டது. இதனால் அருவிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் அருவியை ரசிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பச் சென்றனர். மேலும் அருவியைச் சுற்றி பேரூராட்சி சார்பாக பாதுகாப்பு வேலி அமைக்கும் பணியும் நடைபெற்றது. அந்த பணிகள் முடிவடைந்ததை தொடர்ந்து அருவியின் நுழைவு வாயில் திறக்கப்பட்டது. இதனால் குளிக்க தடை நீடித்தாலும் சுற்றுலா பயணிகள் அருவியில் அருகே சென்று அழகை ரசிப்பதோடு செல்பி எடுத்து செல்கின்றனர். மேலும் திற்பரப்பு அருவிக்கு மேலே உள்ள கோதை ஆற்றில் வெள்ளம் அதிகம் வருவதால் படகு சவாரி நிறுத்தப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் கோதை ஆற்றில் உள்ளே இறங்கி குளிப்பதை தடுக்கும் வகையில் உள்ளூர் போலீசார் எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். திற்பரப்பு அருவியில் குளிக்க தடை தொடர்ந்து நீடித்து வருவதால் வெளியூரில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைந்து வருகின்றனர்.